பெய்லி பிலிப்ஸ் ஜேம்ஸ் என்ற ஒரு எழுத்தாளர் இப்படி ஒரு அழகான வாக்கியத்தை நமக்கு சொல்லி இருக்கின்றார். மூன்று செயல்பாடுகளுக்கும் உள்ள தொடர்பு. சிந்திப்பவன் வாழ்கிறான். சிந்திப்பதனாலே அவன் மேன்மையானதை உணர்கிறான். சிந்திப்பதனாலே மிகச்சிறந்த செயல்களை அவன் செய்கிறான். சில சமயங்களில் நாம் பிறர் சொல்வதை கேட்டிருக்கிறோம். ஒரு தவறான காரியத்தை செய்துவிட்ட பிற்பாடு அல்லது அவர்கள் நினைத்தது நடக்காதபடி வேறு விதமாக நடந்துவிட்ட பிற்பாடு, நான் யோசிக்காம செஞ்சிட்டேன், நான் யோசிக்காம பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றதெல்லாம் கேட்டிருக்கிறோம். அது மிக சிறிய செயலாக இருந்தாலும் அல்லது மிகப்பெரிய ஒரு திட்டமாக ஒரு செயல்பாடாக இருந்தாலும் நாம் செய்யப்போகின்றவற்றை பற்றி சிந்தித்து செயல்படுவது வாழ்விலே மிக மிக முக்கியமான ஒன்று.